ஆனா என்னால இந்த குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேர் நிம்மதியும் போயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
பாரதி, நீ கொஞ்ச நாளைக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போயிட, பிரச்சனைகள் எதுவும் இருக்காது.
போகலாம். போனா கதிர் விட்டுருவாருன்னு நினைக்கிறீங்களா அங்கிள்? ஹாஸ்பிட்டல்லயே அவ்ளோ பிரச்சனை பண்ணவரு என் வீடு தேடி வரமாட்டாரா? யாரால எனக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சதோ இப்போ அவராலேயே அது என்னை விட்டு போகுது.
மனசு இப்படி கலங்க விடாதம்மா.
எப்படின்னு எனக்கு தெரியல மாமா. பயம் பயம் என்ன கொல்லுது. பொய்க்கு மேல பொய் சொல்லி சொல்லி எல்லாம் தப்பு தப்பா நடக்குது மாமா. சந்தோஷ்க்கு உண்மை தெரியும் போது அவர்கிட்ட மன்னிப்பு கேக்குற தகுதி கூட எனக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். என் வாழ்க்கையை நான் தான் டிசைட் பண்ண முடியும். நான் என்ன கடவுளா? நடக்கிறது நடக்கட்டும்.
தேவி, எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன?
நான் நல்லா தானே இருக்கேன்?
ஆ, you are perfectly all right. ஏன்?
இல்லை, நானும் வீட்டுக்கு வந்ததுலேருந்தே பார்க்குறேன். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன ஒரு மிரட்சியோடவே பார்க்குறாங்க. அது ஏன்னு தெரியல. ஏதோ ஒரு சேஞ்ச் இருக்கு, எனக்கு தெரியுது. என்ன தேவி, எதா இருந்தாலும் ஓப்பனா சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னாச்சு? டாக்டர் ஏதாவது சொன்னாரா?
ஆ, சச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
Anything wrong?
Nothing is wrong. அது வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப பயந்துட்டோம். அதுவும் நான் என்னைக்குமே இல்லாம என் அப்பாவை நான் கட்டி பிடிச்சி அழுதேன். ஆடி போயிட்டேன். உங்களை ஹாஸ்பிட்டலில் அந்த நிலைமையில பார்த்தது இப்பதான் எல்லாம் சரியாயிடுச்சு. அப்புறம் என்ன?
தேவி, ஊர்ல எனக்கு என்ன சொந்தம்னு இருக்கிறது எங்க அம்மா மட்டும்தான். தனியாளாத்தான் வளர்ந்தேன். சொந்த பந்தங்கள்னு பெருசா யாரும் கிடையாது. எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, நாம சிரிக்கும்போது நம்ம கூட சேர்ந்து சிரிக்கிறதுக்கு 1000 பேர் கிடைப்பாங்க. ஆனா நம்ம கண் கலங்குனா தன்னுடைய கண் கலங்குறதுக்கும் நம்ம கண்ணை தொடச்சு விடுறதுக்கு யார் ஓடி வராங்களோ அவங்க தான் உண்மையான சொந்தங்கள்னு சொல்லுவாங்க. நீ என்ன நெருங்கி வந்தபோது நான் உன்னை அப்படியே விரட்டி விட்டுருந்தேன்னா இன்னைக்கு எனக்கு இத்தனை சொந்தங்கள் கிடைச்சிருக்காது. Thanks தேவி.
உங்களுக்கு வேணா சொந்தங்கள் கிடைச்சிருக்கலாம், ஆனா எனக்கு இந்த சந்தோஷமான வாழ்க்கை யார் தந்திருப்பாங்க? அதுக்கு நான் தான் thanks சொல்லணும்.
அப்பப்போ இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறது கூட நல்லதுதான் போல இருக்கு.
ஹே சி.
இல்ல, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்ம மேல எவ்வளவு கேர் எடுத்துக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க முடியுதுல்ல, அதுக்காக சொன்னேன்.
போடுமா. ராம் தம்பி, உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். நீங்கள் கதிருக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, அதனால் அவர் நார்மல் ஆகிற வரைக்கும் எங்களோடயே இருந்து உதவி பண்ண முடியுமா?
கண்டிப்பா சார். கதிர் என் ஃப்ரெண்டு. அவன் இந்த நிலைமையில இருக்கும்போது நான் அப்படியே விட்டு போக முடியுமா என்ன?
ரொம்ப thanks. எதுக்காக கேட்குறேன்னா, ஒரு மெமரி ஸ்லிப்பாகி கதிராக மாறும்போது சம்மந்தம் இல்லாமல் யாருக்குமே புரியாமல் என்ன இல்லாமல் பேசுவார். அதை சமாளிக்கிறதுக்கு உங்களால் தான் முடியும்.
மற்றவங்களுக்கு கஷ்டம், அதனால சொல்கிறேன்.
புரியுது சார்.
நீங்கள் இங்கே தங்குறதுக்கு எல்லா ஏற்பாடும் ராஜேஷ் பண்ணி தருவான்.
வித் ப்ளஷர் பெரியப்பா. ராமனை என் ரூம்லேயே தங்கிக்கிட்டோம்.
ஏண்டா இந்த வீட்டில் ஒரு தங்குறதுக்கு வேறு இடமே கிடையாது?
சித்தப்பா, தங்கறதுன்னு ஆயாச்சு. எங்க தங்கினா உங்களுக்கு என்ன?
ராம இருப்பாரு. எந்த நேரத்துல வேணா மதன் முழிச்சு கதிரா வரப்போறாரு. அதை எப்படி சமாளிக்க போறீங்க?
ம்.
எப்படியாவது சமாளிக்கலாமா? அதுக்குன்னு ஒரு வழி தெரியாமல் ஏன் போயிட போகுது.
இல்லை இல்லை, I don't think so it is as complicated as you people think it is. இதில் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அது மதன் இருந்தாலும் சரி, கதிர் இருந்தாலும் சரி, why don't we just break it? Why don't we nail it? சொல்லிடலாம், இதை பாருங்க, இதுதான் உண்மை, இப்படி தான் நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை சொல்லிடுவோமே. இது நான் ஏன் சொல்கிறேன்னா, இது நம்ம மூடி வைக்க மூடி வைக்க மூடி வைக்க it's going to become more complicated. Madan கிட்ட இது பாருங்க, தேவி தான் உங்களோட ஒய்ஃப், நீங்கள் ஒரு ஃபிலிம் டைரக்டர், BOMMALAATAMனு ஒரு படம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையும் தெள்ள தெளிவாக சொல்லிடுவோம்.
சொல்லிட்டா இப்போ இருக்கிற நிலைமையில மாப்பிள்ளை புரிஞ்சுக்குவாரா? என்னடா நீ?
புரிஞ்சுக்க வைக்கணும். இப்போ நம்ம கிட்ட எவிடன்ஸ் இருக்குல்ல, ஏன் தேவியும் அவரும் ஒன்றா எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இல்லையா? அந்த மூவியோட publicity, news, photos, etcetera etcetera இதெல்லாம் இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் காட்டுவோம். Let him recollect, not issue at all.
Ah, this make sense. இது வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாமா? என்ன
அது இல்லைப்பா, அவசரப்பட்டு நாம எதுவும் பண்ணிடக்கூடாது. டாக்டர் வார்ன் பண்ணியிருக்கார்ல, அவருக்கு எந்த மாதிரி அனாவசிய ப்ரெஷரும் கூடாதுன்னு. அதனால் டாக்டரை கேட்டுட்டு அவர் சொல்கிற மாதிரி தான் நம்ம எல்லாம் பண்ணணும்.
ஆமா ஆமா. நாம ஏதாவது இஷ்டத்துக்கு பண்ண போய் அப்புறம் அதுல அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா
என்ன ஆயிடும் தெய்வமா?
என்ன ஆகுமா? இப்பவாது பரவாயில்ல, ஒரு சில நேரம் கதிராவும் அப்புறம் மதனாவும் மாறிட்டு இருக்காரு. இப்படிலாம் பண்ண போய் அப்புறம் அவர் கதிராவே மாறிட்டாருன்னா நான் என்ன பண்ணுவேன்?
மாறட்டுமே, அதுதானே எனக்கும் ஓணும். அப்படி ஆச்சுன்னா உன் 500 கோடியும் அள்ளிட மாட்டேன்.
என்ன மாமா சொன்னீங்க?
இது நான் ஒன்றும் சொல்லியே. ஆஹா, இவன் நம்ம மனசுக்குள்ள நினைக்கிறதெல்லாம் கேட்டுருவா போல் இருக்கே.
ஐயோ, எனக்கு நெஞ்சு பட படன்னு இருக்கு. தூங்கி எழுந்து வந்ததும் மாப்பிள்ளை என்ன பிரச்சனை பண்ண போறாரோ தெரியல. தேவிமா கண் கலங்குனா அதை என்னால தாங்கிக்க முடியாது.
இதுக்கு தான் மதனை ஹாஸ்பிட்டலே விட்டு வரலான்னு சொன்னேன். நீங்கள் தான் யாருமே கேட்கலையே.
என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? அவர் ஹாஸ்பிட்டலே வச்சிருக்கிறதுக்கா தேவிமாவை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம்?
அதுதானடி வெனையே.
பெரியப்பா, எனக்கு ஒரு ஐடியா தோணுது. நம்ம வீட்டையே ஹாஸ்பிட்டலாக மாற்றிட்டானே. மதன் மாமாவை அங்கே போய் சொல்லி ஏமாத்தின மாதிரி இங்கே ஈஸியாக ஏமாத்திடலாம்.
ஆ, ராஜேஷ் சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
என்னது கரெக்டாக இருக்குது? What a stupid and dumb idea. வீடை எப்படி ஹாஸ்பிட்டலில் மாற்ற முடியும்? How can be so bloody dumb? ஐயோ, அண்ட் மோர் ஓவர் அதுக்கெல்லாம் இப்போ டைமே கிடையாது. ஆ.
ஏண்டா அப்படி நீங்கெல்லாம் பண்ணக்கூட அவன் நம்பணுமேப்பா.
நம்ம வைக்கணும் பெரியப்பா. மதன் மாமா பொறுத்த வரைக்கும் நம்ம வீடு தான் ஹாஸ்பிட்டல், நம்மளாம் டாக்டர்ஸ்.
எப்படிப்பா நீ ஏற்கனவே என் ஃப்ரெண்டுன்னு கமிட் ஆயிருக்க, அப்புறம் எப்படி எல்லாரும் டாக்டர்ஸ் நடிக்க முடியும்?
It's okay, no problem. அந்த கேரக்டர் நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன்.
டேய், நீ என்ன சொன்னாலும் என்ன அவன் நம்ப மாட்டான்டா. என் முகத்தை அவன் பார்த்துட்டான்டா. நானே அவனை மதன் அட்ரஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே சார், அதுவும் ஒரு விதமான ட்ரீட்மெண்ட் தான். நீங்களும் ஒரு சீஃப் டாக்டர் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கீங்க, அவ்வளோதான்.
Sound so funny. என்னங்க ட்ரீட்மெண்ட் இது? இப்படிலாம் ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கும்? அது I can go with this. And if you people want to go with this, இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுன்றது எனக்கு தெரியாது.
டேய், உன்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஹைட் ஆஃப் ஸ்டூபிடிட்டி. பட் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, முள்ள முள்ளால் எடுக்கிற மாதிரி ஒரு மென்டலாக ட்ரீட் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாருமே மென்டலாக நடிச்சா பெட்டர்னு நினைக்கிறாங்க.
சித்தப்பா, என்ன சொல்றீங்க? மதனை மென்டலுங்கிறீங்க? இப்படிலாம் பேசுனீங்கன்னா அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வரும்.
ஐயோ தெய்வமா, டென்ஷன் ஆகாத. நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போ ஒருத்தர் ஒரு வழியில் போறாருன்னா அவங்கள நம்ம வழி கொண்டு வரதுக்கு அதே வழியில் போகிறதுன்னு இருக்குல்ல, அதை சொன்னேன். எனக்கு அந்த கருத்தில் ஒப்புதல் இல்லைன்னாலும் ட்ரை பண்ணி பார்க்கறதுல தப்பு இல்லைன்னு சொன்னேன், அவ்வளோதான்.
ஐயோ அக்கா, அதுக்காக நீங்கள் பழைய மாதிரி பத்திரகாளியாக மாறிடாதீங்க ப்ளீஸ்.
ஆமா, வேற என்ன பண்றது? எல்லாம் பண்ண போய் அவர் இதே மாதிரி இருந்தாருன்னா நான் பத்திரகாளியா தான் மாறணும். அப்புறம் நீங்க யாருமே இந்த வீட்ல இருக்க மாட்டீங்க.
பயப்படாதம்மா, எல்லாம் சரியாயிரும். இருந்தா கூட நம்மளாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லைன்னா ஏதாவது குழப்பம் ஏற்பட்டு பல பேரோட வாழ்க்கையே.
குழப்பமாயிரும். எப்படியாவது சமாளிச்சு தான் ஆகணும்.
பாரதி, எனக்கு பசிக்குது, பரிமாறுறீங்களா? ஏய், நீ இங்கே இருக்க?
ஆ ஆ.
என்ன என்னாச்சு எல்லாருக்கும்? ஏன் எல்லாரும் என்ன ஒரு மாதிரியா பாக்குறீங்க? என்னத்த சாம்பார்ல காரம் இன்னைக்கு அதிகமா போட்டீங்களா என்ன? எல்லாரும் ஒரு மாதிரியா மிரண்டு போய் பாக்குறாங்க.
அப்பா மதன்.
மதன் மாமா. அண்ணே, மதன் மாமாக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்க அண்ணே. மதன் மாமா.
ராஜேஷ், நான் மதன் தான்ப்பா. என் பேரு மதன்கிறது எல்லாருக்கும் தெரியும். நீ ஏன் என் பேரை ஏலம் விடுற? ஆமா சார், நான் வரும்போது ஏதோ சமாளிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, என்ன?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க வாங்க, முதல்ல டிஃபன் சாப்பிடுங்க. சித்தி.
என்ன சார், என்ன சமாளிக்கணும் சொல்லுங்களேன், நானும் சேர்ந்து சமாளிக்கிறேன்.
<laughs> அது ஒன்றும் இல்லை மதன், நீங்கள் பைக் ஓட்டும் போது ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, கொஞ்சம் சமாளிச்சிருந்தீங்கன்னா ஆக்சிடென்ட் அவாய்ட் பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தோம், அவ்வளோதான்.
ஓ அதுவா, நான் சமாளிச்சு தான் ஓட்டினேன். இத்தனைக்கும் நான் பைக் ஓட்டும் போது பின்னாடி ஒரு அழகான பூ தான் இருந்துச்சு. பெண் பூ. நம்ம தேவிங்கிறதால பூத்தொட்டியோட வெயிட்ல.
நீங்க மட்டும் அதை சமாளிச்சிருந்தீங்கன்னா நாங்க இவ்வளவு சமாளிக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
மாமா, வர சொன்னீங்களா?
ஆமாம்மா பாரதி, நீ இப்போ சித்திரவதை படுறதை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. நான் இதை அவாய்ட் பண்ணணும்னு பார்த்தேன். கதிரை அவசரப்பட்டு வீட்டு கூட்டு வர வேணாம்னு சொன்னேன். ஆனால் மற்றவங்க வற்புறுத்தும் போது என்னால் தடுக்க முடியல. I'm sorry.
இப்ப இருக்கிற நிலைமையில கதிர் இந்த வீட்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எனக்கு எந்த உரிமையும் இல்ல மாமா.
உன்னோட பயம் எனக்கு புரியுதுமா. அதே பயம் எனக்கு இருக்கு. என்ன பண்றது, ஆண்டவன் மேல பாரத்தை போட்டுட்டு இருக்கிறேன்.
கதிர் பழைய கதிரா மாறும் போதெல்லாம் ஒவ்வொரு நொடியும் எனக்கு நரகமா இருக்கு மாமா.
பாரதி, நான் பணம் தான் பெருசுன்னு அமெரிக்கால இருந்த வரைக்கும் குழந்தைகளோட அருமை எனக்கு தெரியல. இங்கே வந்த பிறகுதான் குழந்தைகள்னா என்ன, பாசம்னா என்னன்னு எனக்கு புரிஞ்சுது. இங்கே வந்து பார்த்தப்ப என் பையன் உருப்படாத பையனாக இருந்தால் அவன் தேரவே மாட்டான்னு தான் நினச்சேன். புண்ணியவதி நீ வந்த அவனை மனுஷனாக்கினேன். அதுக்காக நான் உனக்கு கடமைப்பட்டிருக்கேன். கதிர் தன்னோட காதலையே தியாகம் பண்ணிட்டு என்னோட தேவிக்கு புது வாழ்வு கொடுத்துருக்கான். அதுக்காக நான் என்னென்னைக்கும் கதிருக்கு கடமைப்பட்டிருக்கேன். என் பொண்ணு தேவி தன்னோட சுபாவத்தை மாற்றிக்கிட்டு நீ கதிரோட சந்தோஷமா இருக்கிறா. அதுக்காக நான் என் பொண்ணுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆக உங்க யாரையுமே என்னால் விட்டு கொடுக்க முடியாதும்மா. என்ன பண்ணியாவது உங்க சந்தோஷத்தையும் நிம்மதியும் நான் பாதுகாத்தாகணும்.
முடியுமா மாமா?
முடியுமா? முடிஞ்சாகணும். அப்படி முடியல, சிதம்பரம் உயிரோடு இருக்க மாட்டான்.
ஐயோ, இவர் கதிரா இருப்பாரா இல்ல மதனா எந்திரிப்பாரா? ஆ ஆ, எந்திரிங்க. எந்திரிங்க. Good morning.
நீங்க
Nurse nurse.
நர்ஸா? நர்ஸ்னா ஏய், இது எந்த இடம்? நான் எப்படி இங்க வந்தேன்?
இது ஹாஸ்பிட்டல்.
ஹாஸ்பிட்டலா? இல்ல இல்ல இல்ல, சம்திங் ராங்.
சார், நீங்க கதிர்?
ஆமா, நான் கதிர் தான். அதுக்கு என்ன இப்போ?
ஓ, இல்ல ஒரு நிமிஷம். இந்தாங்க காஃபி குடிங்க.
இல்ல இல்ல, காஃபிலாம் எனக்கு வேண்டாம். நான் வந்து இங்க ராம் ராம்
ஏ ஏ ஏ Kathir sir, coffee coffee.
ராம் Ram, ஆள விடுங்க. டேய் ராம்,
Kathir sir.
என்ன மச்சான், ஏன் சத்தம் போடுற?
டேய் இது என்ன இடம்டா? நான் எப்படிடா இங்க வந்தேன்? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நான் கண்ணு முழிச்சு பாக்குறேன், இவங்க கையில காஃபி டம்ளரோட. நான் எப்படி இங்க வந்தேன்?